சங்கிகள்னாலே மூளை மரத்து போகும் சொல்லுவாங்க. ஆனா ஐபிஎஸ் படித்த அவர் கூட பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் ஆன உடனே மூளை மரத்து போகுமான்னு தெரியல. அவர் இன்னைக்கு ஒரு பொன்னான ஒரு கண்டுபிடிப்பை அறிவித்திருக்கிறார். என்னன்னா,
ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு 2 வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
இந்தியாவில் 1000 பேருக்கு ஒரு டாக்டர் இருந்தால் அது ஒரு கனவுன்னு சொல்லுது இந்தியா. ஆனா தமிழ்நாட்டில் ஆல்ரெடி 4 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கா. அப்ப எவ்வளவு உயர்ந்த வச்ச வளர்ச்சி பெற்ற மாநிலமா இருக்கிறது. இதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நேரடியாக திராவிட கட்சி தானே காரணமா இருக்கிறது. இந்த மாதிரி டேட்டா பேஸ் அண்ணாமலை எந்த காலத்திலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் தமிழ்நாட்டு தாமரை மயிரிலும் மலராது என்பதை இந்த சங்கிகளுக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் சொன்னதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
மோடியை தோற்கடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் செய்யணும் அப்படின்றதும், கோயம்புத்தூர்ல நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் தோற்கடிப்பது மட்டும் இல்லாமல் டெபாசிட் இழக்கும்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை கேட்டு விடைபெறுகிறேன்.
இந்த கலவரத்தை வைத்துதான் இந்தியா முழுக்க ஒரு போலரைசேஷன், ஒரு மத ரீதியான ஒரு பிளவை ஏற்படுத்தி இந்த பாசிசத்தனமான அவருடைய ஆட்சி வெறிக்கி கொள்ளை வெறிக்கி மக்களை பலிகடாவாக்குறார்கள்.
அரவணைத்து செல்லக்கூடிய உங்களுடைய பண்பை நீங்கள் தவறாக எடுத்துக்கொண்டு ஏமாளிகள் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் மீண்டும் இந்த மாவட்டத்தில் கலவரம் நடந்தே தீரும். எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த சந்தேகம் கிடையாது.
வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய அரசியல் நிகழ்வு தேர்தல் களம் 2024 பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. பல்வேறு கட்சிகளுக்கிடையே இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூட வண்ணார்பேட்டையில் பார்த்தீங்கன்னாக்க கடுமையான தள்ளுமுள்ளு, அதிமுகவும் திமுகவும் தள்ளுமுள்ளாகி இதில் பாஜகவும் ஒன்று சேர்ந்து நாங்களா நீங்களா சண்டை போட்டு ஒரு பரபரப்புள்ளாக இருக்கிறது வண்ணார்பேட்டையில். இப்படி பரபரப்புக்கு மத்தியில் குறிப்பாக தமிழ்நாடு பிஜேபி கட்சியோட தலைவர் அண்ணாமலை ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். அப்படின்னே பேசிட்டாரு. அவர் முன்னாள் ஐபிஎஸ் ஆச்சே, நல்லா படித்தவராச்சே, பண்பானவராச்சே. பண்பானவரா இல்லையாங்கிறது இன்னொரு கேள்வி. படித்தவராச்சே அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கா இல்லையா? படித்து விட்டு, அதாவது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்த்தவர் குடும்பத்திலிருந்து படித்து முன்னேறி ஐபிஎஸ் அவர்கள். இவர் ஒருத்தர் தான் தலைகீழாக படித்து ஐபிஎஸ் ஆகிவிட்டு ஆடு மாடு மேய்க்க வந்தவர். அதை கேட்டால் அதையும் கூட பெருமையாக சொல்றாரு. அது என்னன்னு தெரியல, காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இவர் தலைகீழாக மாறி இருப்பார் என்பதற்கு இவர் மட்டும்தான் உதாரணம். குறிப்பாக இன்னைக்கு தேர்தல் களம் படுபயங்கரமாக சூழ்பிடித்திருக்கிறது. முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. கோயம்புத்தூர்ல சூறாவளி சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அதாவது ரொம்ப அறிவுஜீவித்தனமாக, இது என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, ஒரு ஐபிஎஸ் முன்னால் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு பாஜகவோட மாநில செயலாளர், நான் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துன்னு புரிஞ்சுக்குங்க. சங்கிகள்னாலே மூளை மரத்து போகும் சொல்லுவாங்க. ஆனால் ஐபிஎஸ் படித்த அவர் கூட பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் ஆன உடனே மூளை மரத்து போகுமான்னு தெரியல. அவர் இன்னைக்கு ஒரு பொன்னான ஒரு கண்டுபிடிப்பை அறிவித்திருக்கிறார். என்னன்னா, கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாகி போயிடுச்சு, டூ வீலரில் போக முடியல, மாஸ்க் இல்லாமல் அலைய முடியல, இப்படியான வெயிலுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் தான்ட்டாருங்க. அரிய கண்டுபிடிப்பு. எப்படித்தான் இதை கண்டுபிடிச்சாரு, என்ன இதுக்காக என்ன என்கொயரி பண்ணாரு, யாரை யாரை கூப்பிட்டு விசாரிச்சாரு, எப்படி இந்த மூலக்காரர் இந்த அறிவியல் ரீதியான தத்துவத்தை உதிர்த்தாருன்னு தெரியலங்க. இன்னைக்கு அரசியல் பெரிய பேசுமுறை பொருள் தெரியுமா? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். ஏன்னு சொல்கிறேன்னா, நீங்க உங்களை இந்த பதம் கொண்டு சொல்ற காரணத்தை புரிந்து கொள்ளுங்கள். எதுவுமே நீங்க அரசியலை குறைஞ்சபட்ச நேர்மையோட, ரொம்பலாம் வேண்டாம், குறைஞ்சபட்ச நேர்மையோட ஒரு டேட்டாவோட விமர்சிங்க, தவறு கிடையாது. வெயில் அதிகமாக அடிக்கிற காரணம்னா திமுக தான் காரணம்னா என்னத்தை சொல்ல, எங்க போய் சொல்ல? சாதாரண சங்கிகளுக்கு தான் மூளை மழுங்கி போச்சு, மூளை வீங்கி போச்சுன்னா, பாஜகவோட தமிழ்நாடோட தலைவராக இருக்கவருக்கு இப்படி மூளை வீங்கி போச்சுன்னா, மூளை பிதுங்கி வெளியே வந்துச்சுன்னா என்னதே பண்றது? என்ன அரசியல் கூத்து? அரசியல் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு கேலி கூத்தாகணும். தமிழ்நாட்டு அரசியல பிஜேபி ஒரு பேசும் பொருளாக மாறினது என்னமோ உண்மைதான், மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. அதுக்காக இப்படி இல்லாம பேசும் பொருளாக மாத்துறது? வெயில் அதிகமாக வந்தது காரணம் திமுக, திராவிட கட்சிகள்னு சொல்றது உச்சபட்ச அயோக்கியத்தனம் இல்லையா? இது எப்படியா நம்புறது? நீங்க ஒரு பாஜக தலைவர், நாங்க தான் ஊழல ஒழிப்போம்ன்றீங்க. இவர் ஊழல் வந்து சந்து சிரிக்குது இன்னைக்கு. எலக்ட்ரோ பாண்ட் விஷயம் அப்படியே இதை, அதாவது எலக்ட்ரோ பாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியான ஊழல்களை நீங்க கவனிச்சீங்கன்னாக்க அறிவியல் பூர்வமாக சட்டப்பூர்வமாக கருப்பு பணத்தை பெறலாம் என்றால் அதுக்கு சரியான ஆலோசனை சொல்றது யார் தெரியுமா? பாஜக கட்சியாக தான் இருக்கும். இன்று அதனுடைய கோர முகம், அந்த ஊழலோட கோர முகம் கிழிந்து தொங்குகிறது. அதை கிழி தொங்குறது யார் தெரியுமா? அதை வெளிக்காட்டினது யார் தெரியுமா? அதை அம்பலப்படுத்தியது யார் தெரியுமா? திமுகவோ காங்கிரஸோ இவர் சொல்லக்கூடிய முஸ்லீம்களோ அல்ல. பாஜக செய்திருப்பது சட்டவிரோதம், அரசியல் சட்டத்திற்கு எதிரானது, இது முழுக்க முழுக்க மோசடித்தனமானது அப்படின்னு அறிவிச்சது யார் தெரியுமா? உச்ச நீதிமன்றம். அரசியலமைப்பு சட்டத்தின் உச்சபட்ச நாயகமாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் மோடி அம்பலப்படுத்திருக்கிறது, பாஜக அம்பலப்படுத்திக்கிறது. ஒரு இந்தியாவில் இப்படி ஊழல் மையத்தை பார்த்தது இல்லை. அதுவும் எப்படி அடாவடித்தனமான தெரியுமா? இடியை வைத்து, ஐடியை வைத்து, சிபிஐ வைத்து, என்ஐஏ வைத்து, எல்லா அதிகார மையங்களையும், குறிப்பாக தன்னாட்சி அமைப்பை பூராமே தனது ஏவல் நாய்களாக பயன்படுத்தி பல்வேறு கார்பரேட் நிறுவனங்களிடம் கிட்டத்தட்ட 12,000 கோடிக்கு மேல் கொள்ளையடித்த உலகத்திலேயே ஒரு கட்சி இருக்குமானா, அப்படி ஒரு கட்சியை உச்சநீதிமன்றம் அம்பலப்படுத்திருக்குமாயின் அது பிஜேபி தான். இப்படி ஊழல் பொங்கி வழிகிற பொழுது நீ தமிழ்நாட்டை உட்காந்து டீ ஆத்திக்கிட்டு இருக்க, ஊழல் ஆயிடுச்சு ஊழல் ஆகி போச்சுன்னு. ஊழலுங்கிறதை பொறுத்து ஒரே ஒரு கருத்து தான், ஊழல் என்பதை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். ஆனால் முற்றிலுமா ஒழிக்க முடியுமானா அது உலகம் பூரா இதுவரை நடந்த பாடில்லை. அதற்காக ஊழல் செய்வது நியாயமா என்று அர்த்தம் இல்ல. அதை சொல்வதற்கு யோக்கியதை வேணும்ல. முதல்ல நீங்க கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னாக்க இவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு பூரா பெரிய ஊழல்வாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டவர்கள் யார்? அது மேற்கு வங்கமாக இருக்கட்டும், அஜித் பவாரா இருக்கட்டும், ஏக்நாத் ஷிண்டேவா இருக்கட்டும், எல்லா மாநிலங்களும் இவர் செய்த வேலை என்ன? மிரட்டுவது, இடி வைத்து மிரட்டுவது, பிஜேபி கட்சிக்கு இழுப்பது, இதான் நடந்திருக்குது. இந்த பொழப்புக்கு வேற செஞ்சுட்டு போகலாமே நீங்க. அப்ப கொஞ்சம் கூட துளி அளவு கூட யோக்கியதம் இல்லாத ஊழல், முழுக்க ஊழல் கரைபடி இந்த கட்சி எதுனா அது பாஜக தான். அதை தமிழ்நாட்டில் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த அன்று ஐபிஎஸ்ஆ இருந்தவர், ஒரு பிறகு ஆடு மேய்க்க வந்தவர், இன்று வந்து பிஜேபி குப்பை ஊட்டி கொண்டிருக்கிறார். இவர் தான் சொல்லியிருக்காரு, கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமானது காரணம் எது? திராவிட கட்சிகளா. சரி ரைட்டு, இதை வந்து எந்த அளவுக்கு மூளை வீங்கி போச்சுன்றதை நீங்களே புரிந்து கொள்ளும், மக்களை தீர்மானிங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலையை பொறுத்தளவுல குறைஞ்சபட்சம் ஒரு தில்லு திராணி உண்மை நேர்மை இருந்துச்சுனாக்க இந்தியாவிலேயே டேட்டா படி வளர்ந்த மாநிலம் எது உன்னால் சொல்ல முடியுமா? அது மெடிக்கல் டூரிசமாக இருக்கட்டும், அது அடிப்படை கல்வி கட்டமைப்பாக இருக்கட்டும், அதிகமாக பெண்கள் பட்டதாரி பெண்கள் உருவாவது இந்தியாவிலே தமிழ்நாடு தான். உயர்கல்வியில் தமிழ்நாடு தான். அளவுக்கு அதிகமான மருத்துவ கல்லூரியில் வைத்திருப்பது தமிழ்நாடு தான். மிக முக்கியமான இன்னொரு டேட்டா என்ன தெரியுமா? இதுக்கு பிஜேபிக்காரங்க கொடுக்குற முட்டை பாருங்க. அதாவது 1000 பேருக்கு ஒரு மருத்துவரை உருவாக்குவது இந்தியாவின் கனவாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு நிலைமை என்ன தெரியுமா? 400 பேருக்கு ஆல்ரெடி ஒரு மருத்துவர் இருக்கிறார். அதனாலதான் அவனுக்கு என்ன பண்றானுங்க, அந்த நீட்டுங்கிற மிக மோசமான, குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் சிறுபான்மை மக்கள் படிக்கக்கூடாதுன்றதுக்காக நீட்டை கொண்டாந்து திணிக்கிறானுங்க. அப்ப இந்தியாவில் 1000 பேருக்கு ஒரு டாக்டர் இருந்தால் அது ஒரு கனவுன்னு சொல்லுது இந்தியா. ஆனா தமிழ்நாட்டில் ஆல்ரெடி 4 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கான். அப்ப எவ்வளவு உயர்ந்தபட்ச வளர்ச்சி பெற்ற மாநிலமா இருக்கிறது. இதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நேரடியாக திராவிட கட்சி தானே காரணமா இருக்கிறது. இந்த மாதிரி டேட்டா பேச அண்ணாமலை அதை விட்டுப்புட்டு வெயில் அடிக்கிறதுக்கு திமுக தான் காரணம், குளிர் அடிக்கிறதுக்கு திமுக தான் காரணம், புயல் வந்ததுக்கு திமுக தான் காரணம். என்னையா இது? மோடி வடையை விட இது மோசமான இருக்குது. மோடியாவது வாயில வெறும் வடையா சுட்டுட்டு இருந்தாரு, நீ அதை விட எல்லாம் மோசமா அறிவியலுக்கு எதிராகவும் அறிவுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமா அரசியல் அறிவு நாணயம் வேணாமா?
குறிப்பாக கோயம்புத்தூர் எடுத்துக்கொள்வோம். கோயம்புத்தூர்ல ஒரு பெல்ட்ல பார்த்தீங்கன்னா குறிப்பாக வட இந்தியர்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு திட்டமிடுகிறார்கள். கோயம்புத்தூரில் அண்ணாமலை நிறுத்தியிருக்கிறார்கள். இது வந்து நல்லதல்ல, தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. ஏனென்றால் ஆல்ரெடி அவங்க ஒரு திட்டம் இருக்குது. தமிழ்நாடு ரெண்டாக உடைத்தால் அது கோயம்புத்தூரை தலைநகராக கொண்டு ஒன்றும் சென்னையை தலைநகராக ரெண்டாக பிரிப்பதற்கான வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார்கள். நாளைக்கு நிச்சயமாக சங்கிகள் ஆட்சிக்கு வந்தால் எதுவும் நடக்கலாம். அதனால் சங்கிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆட்டுக்குட்டி அண்ணாமலையிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படி மூளை வீங்கி போனவர்களெல்லாம் இந்த தேர்தல் சந்திக்க வேண்டிய கால கொடுமை இருக்கிறது தமிழர்களுக்கு. அதனால் நீங்க முதல்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அங்கு என்ன செய்ய போகிறார், என்ன செய்திருக்கிறார்னு பார்த்தால் இதுவரை ஒன்றுமில்லை, ஜீரோ தான். அதற்கு காரணம் அதை விட அதுக்கு சரியாக சொல்ல வேண்டுமானால் அந்த கொங்கு பெல்ட்டில் வந்து பெரிய ஒரு ஆளுமையாக ஆதிக்க சக்தியாக குறிப்பாக மக்கள் பிரதிநிதியாக இருந்தது யாருன்னாக்க செந்தில் பாலாஜி. அதற்காகவே கொங்கு மண்டலத்தை குலைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், அதை கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளே பிடித்து போட்டாங்க. இதுதான் உண்மையான அரசியல். ஆக அங்க அந்த இதை பொறுத்தளவுல இன்றைக்கு ஒரு ஹரி பரந்தாமன் ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, மோடி ஆட்சியை விட்டு ஓட வேண்டும், நாட்டை விட்டே கூட ஓட வேண்டும். அப்படி பிஜேபியை வீழ்த்த வேண்டுமானால் கோயம்புத்தூரிலே அண்ணாமலை வீழ்த்தப்பட வேண்டும். அதை விட மிக முக்கியம் என்ன, வெறும் வீழ்த்துவது மட்டும் கூடாது, அண்ணாமலை டெபாசிட் இழக்க வேண்டும் என்றிருக்கிறார். அதுதான் அங்கே நடக்கிற புள்ளி விவரமும் இருக்கிறது. அண்ணாமலை நிச்சயமாக நீங்க முதல்ல கோயம்புத்தூர் சட்டமன்ற தேர்தலோட பார்த்தீங்கன்னாக்க கமல் தான் ஜெயிக்க வேண்டிய, வெற்றி பெற வேண்டியவர். அங்கே ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணி கடைசியில வானதி சீனிவாசனை அறிவித்தார்கள். அதனால் இந்த சங்கிகளிடம் வந்து உண்மையான பருப்பு இல்லை, உண்மையான டேட்டா கிடையாது, உண்மையான நோக்கம் கிடையாது. அதனால் அவர்கள் ஜெயிப்பதற்காக எந்த எல்லைக்கும் போவார்கள். அதனால் இவிஎம் மிஷினை வைத்து எதையாவது ஒரு தடுத்த வேலையை பார்ப்பார்கள். குறிப்பாக கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் வந்து இவங்க ஓரளவுக்கு மூளைச்சலவை செய்து வைத்து பல சங்கிகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த திமிரில் என்ன வேணாலும் செய்வார்கள். இவிஎம் மிஷினை வைத்து எந்த எல்லைக்கும் போவார்கள். தயவு செய்து மக்கள் விழிப்புணர்வு இருக்க வேண்டும், பிற கட்சிகளும் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் டெபாசிட் வாங்காமல் செய்வதுதான் தமிழர்களோட உண்மையான, அதாவது எந்த காலத்திலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் தமிழ்நாட்டு தாமரை மயிரிலும் மலராது என்பதை இந்த சங்கிகளுக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால் முன்னாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் சொன்னதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக கோயம்புத்தூர் மக்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஜிஎஸ்டி போட்டு அங்கு உள்ள ஜவுளி நிறுவனங்களை சீர்குலைத்தது யார்? இப்ப கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதக்கலவர நோக்கத்தோடு ரோட் ஷோ என்கிற பெயர்ல வந்து யாரு மோடி என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ரோட் ஷோ நடத்திருக்காரு. அது எதுக்காக? குறிப்பாக அந்த காலகட்டத்தில் பலியான அந்த குண்டு வெடிப்பில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். அது உங்க நோக்கம் புரியுதா இல்லையா? அதே போல அதுக்கு முன்னாடி ஒரு 18 முஸ்லிமுக்கு கொல்லப்பட்டிருக்கிறார் இல்லையா கலவரத்துல, அதற்கு அவர் அஞ்சலி செலுத்துவாரா மோடி? அப்ப மோடி நோக்கம் என்ன? கலவரம், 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 கலவரம் தான். இந்த கலவரத்தை வைத்து தான் இந்தியா முழுக்க ஒரு போலரைசேஷன், ஒரு மத ரீதியான ஒரு பிளவை ஏற்படுத்தி இந்த பாசிசத்தனமான அவருடைய ஆட்சி வெறிக்கி, கொள்ளை வெறிக்கி மக்களை பலிகடாவாக்குகிறார்கள். இந்திய மக்களை இருவேறு கூறுகளாக பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாளுகிறார்கள். அதை கோயம்புத்தூரில் நடைமுறைத்த பார்க்கிறார்கள். அதைத்தான் தயவு செய்து திரும்ப புரிந்து கொள்ளுங்களும். இந்த மாதிரியான முட்டாள்களை, இந்த மாதிரியான அடிவரடிகளை, இந்த மாதிரியான அண்ணாமலை போன்ற பிழைப்புவாதிகளை கண்டு உணருங்கள். தயவு செய்து கோயம்புத்தூர் மக்களிடம் நான் திரும்ப திரும்ப சொல்வது என்றால், அங்கு நிச்சயமாக ஜனநாயக ரீதியாக போட்டியிடக்கூட யாரை வேண்டுமானாலும் ஜெயிக்க வையுங்கள். அது திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் சங்கியா இருக்கக்கூடிய, தமிழர்களை சங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையை மட்டும் வெற்றி பெற செய்து விடாதீர்கள். அப்படி செய்ய மாட்டீர்கள். அப்படி செய்தால் இங்கே தமிழர்களுக்கான அடையாளம், முற்போக்கு சிந்தனைக்கான அடையாளம், மத நல்லிணக்கத்தான அடையாளம், சமூக நீதிக்கு அடையாளம் இல்லாமல் போய்விடும். அந்த கோவை மண்ணை எந்த கொம்பலாலும் காப்பாற்ற முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த 2004 பொறுத்தவரை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தேர்தல் வெற்றியார் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை பிரியாணி போட வேண்டும். ஏன்னா ஆல்ரெடி சங்கிகள் வந்து பிரியாணி அண்டா தூக்கிட்டு போயிருக்காங்க. இது நடந்திருக்கிறது. இப்ப ஆளே வந்து எங்க கோயம்புத்தூர் மாற்றிருக்கிறது. அதை பிரியாணி போடுவீர்கள் என்று நம்புகிறேன். தொடர்ந்து இதுபோல் சங்கிகளையும் பிஜேபியும் பாசிசத்தையும் தொடர்ந்து தோல்விக்க வேண்டிய காலகட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் இது முன் எப்பொழுதும் இல்லாததை விட மிக மூர்க்கத்தனமாக, மிக மோசமாக சங்கிகள் தமிழ்நாட்டில் வாலாட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வாளை ஒட்ட நறுக்குவதுதான் தமிழர்களின் அறம், தமிழர்களின் அரசியல் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.